கிச்சனில் எந்த சொதப்பலும் இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். காலையில் எழுந்ததும் அரிசி ஊற வச்சுட்டு தோட்டத்துக்கு போய் சுண்டக்காய் இருந்தது பறிச்சுன்னு வந்து வச்சுட்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சம் டைம் இருந்ததுனால முகத்துக்கு ஆயில் மசாஜ் பண்ணலாம் சொல்லிவிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸாக சூப்பராக பண்ணிவிட்டு அப்படியே கிச்சன் வேலையை சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்கு முட்டை சாதம் பண்ணி கொடுத்துட்டு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். சமையல் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும் நினச்சேன். ஏன்னா சுண்டக்காய் குழம்பு வச்சுட்டு மதியத்துக்கு ஹஸ்பண்டுக்கு முட்டையும் அப்பளமும் பொரிச்சு கொடுத்து விட்டுடலான்னு. ஹஸ்பண்ட் திடீர்னு கால் பண்ணி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை வேண்டாம் எனக்கு, குதிரைவாலி அரிசியில் பொங்கல் செய் அப்படின்னு சொல்லிட்டார். என்னடா இது இன்றைக்கி ஈஸியாக போதே அப்படின்னு நினச்சேன். தோசைனா ஈஸியாக முடிஞ்சிடும் இல்லையா, சரின்னு சொல்லிட்டு குதிரைவாலி அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு பருப்பை வறுத்து நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டால் ஒரு 5 நிமிஷத்தில் வந்து சமையல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்க வந்து தேங்காய் சட்னி, இந்த காஞ்ச மிளகா போட்டு அரைப்போம் இல்லையா, அந்த சட்னி தான் வந்து அரைச்சிருந்தேன். அதுக்குள்ளே எல்லாத்தையும் சமையல் வேலையாக முடிச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் நானும் அவரும் சாப்பிட ஆரம்பித்தோம். இந்த குதிரைவாலி அரிசியில் அரிசி மட்டும் இல்லைங்க, இந்த சிறுதானிய அரிசியில் நம்ம சாப்பிட பழகிட்டு நம்ம திரும்ப திரும்ப இதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல தான் தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.